ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. நல்ல தேவ கிருபையால நம்ம 8 மாதத்தையும் முடிக்க தேவன் உதவி செய்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த செப்டம்பர் மாதத்தையும் நடத்த கிருபை தருவார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக, சோர்ந்து போகாதீங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் எழும்பி பிரகாசி ஊழியங்களின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக. அவர் நன்மையால் உங்களை திருப்தியாக்குவாராக. கர்த்தருடைய கரம் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் தங்கி இருப்பதாக. கர்த்தர் நல்லவர் நல்லவர் என்று சொல்லி துதிங்க. அவரை மகிமைப்படுத்துங்க. இவ்வளோ நாளும் நம்மளை நடத்தியிருக்கார். இன்னும் துதிங்க. துதிக்க துதிக்க தேவ கிருபை பெருகும். உங்க இருதயம் மகிழ்ந்து களி கூறுவதாக. இன்றும் கர்த்தர் நம்மோடு இடைப்பட பேச நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோப்பா. இன்றும் நீங்க எங்களோடு கூட பேசுங்கப்பா. அப்பா, நீங்க எங்களை நடத்தி வந்த எல்லா பாதைகளையும் நினைத்து உங்களுக்கு நன்றி செலுத்திக்கிறோம். தேவன் நல்லவர் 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 என்று சொல்லி துதிக்கிறோப்பா. இரக்கத்துக்காய் நன்றி செலுத்திக்கிறோம்ப்பா. நீங்க காத்து வந்த எல்லா நன்மைகளை நினைத்து உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. அப்பா, இப்பொழுதும் இந்த புதிய செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்காய் நன்றி அப்பா. இன்று இந்த மாதத்தை நடத்த கிருப, பலன், ஆரோக்கியத்தை இப்பொழுதே கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியில பலன் கொண்டு எழும்ப உதவி செய்யுங்கப்பா. சோர்வெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. அதைரியத்துல எடுத்து போடுங்கப்பா. அவிசுவாசத்துல எடுத்து போடுங்கப்பா. ஒரு புது நம்பிக்கை வரட்டும். இன்னும் கர்த்தருக்குள்ள பலன் அடைந்து ஜெபிக்க, வேதம் வாசிக்க அப்பா ஒரு பரிசுத்த இருதயத்தை தரும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும். புது வழிகள் திறக்கப்படட்டும். புது வாசல்கள் திறக்கப்படட்டும். புது நன்மையால் திருப்தி ஆக்குங்கப்பா. எதிர்பார்த்திருந்த எல்லா காரியங்களுக்கும் எல்லாவற்றிலும் அவங்களுடைய விருப்பத்தை கேட்டப்பா உங்க சித்தத்தின்படி அவங்களை நடத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இன்று எங்களோடு கூட பேசுங்கப்பா. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். எங்க ஏசப்பாவுடைய நாம மட்டும் மகிமையடையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றும் சங்கீதம் 64வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். எனக்கு அருமையானவர்களே, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி கூட தேவன் நம்ம சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை நம்பினா யார் நம்புவாங்கன்னா, நீதிமான் கர்த்தரை நம்பும் போது அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ந்து களிக்கூற கர்த்தர் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, அப்போ நம்ம இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நம்மதால நீதிமான்கள். நமக்கு அநேக சோதனைகள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, பலவீனங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. அந்த நேரத்துல கர்த்தரை நம்ப முடிகிறதா? விசுவாசிக்கிறீங்களா? அவர் மேல் நம்பிக்கை வச்சு அவருடைய எல்லா காரியத்திலும் கர்த்தரையே நம்பி செய்ய முடிகிறதா? இல்ல மாம்சத்தின்படி காரியங்களை செய்து தோல்வி அடைந்து துக்கத்தோடு கவலையோடு வேதனையோடு அமர்ந்திருக்கீங்களா? எனக்கு அருமையானவர்களே, ஒரே வழி, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொன்ன தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், நானே இரட்சகர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லைன்னு சொன்ன கர்த்தர் நமக்காக ஜீவனே கொடுத்தவர், நமக்காக ரத்தத்தை சிந்தினவர். அவர் மேல நீங்க நம்பிக்கை வைப்பீர்களானா கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்துகிற தேவன் இல்லை, கைவிடுகிற தேவன் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவீங்க. கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்த வார்த்தை மகிழ்ச்சியா இருங்க என்பதுதான். ஆகையால் உங்க நம்பிக்கை இன்னைக்கு எதன் மேல நீங்க வச்சிருக்கீங்க? கர்த்தரை நம்புறீங்களா? இல்லை அப்படியே விழுந்து சோர்ந்து படுத்திருக்கீங்களா? இன்னைக்கு யோசிங்க, சிந்திங்க. நான் எல்லாம் செஞ்சுட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன், ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை சொல்லி மன வருத்தத்தோடு தோல்வி அடைந்து உட்கார்ந்துருக்கீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கார். என் மகனே, என் மகளே, உனக்காக நான் ரத்தம் சிந்தி உன்னை மீட்டு எடுத்தேனே. என் வழியில நீ வராதபடிக்கு எந்த திசையில நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய்? எந்த வழியில நீ போய்கொண்டிருக்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். தேவனுடைய வார்த்தையை கவனமா கேளுங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு வந்த உங்க ஓட்டம் நின்றுருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற, தேவாதி தேவன் பரிசுத்த ஆவியானவர் சொல்ற வார்த்தை, என் மகனை எழும்பு, நான் உன்னோடு கூட இருந்து நான் நன்மைகளை உனக்கு செய்வேன். நீ என்னை தேடுவதில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதில் நீ உண்மையாக இருப்பாயானா உன்னுடைய காரியத்துல வெற்றியை காண்பீங்க. ஒரு பெரிய மாற்றத்தை இந்த செப்டம்பர் மாதத்துல காண்பீங்க. ஒரு புது வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்க அவர் ஆவலாக இருக்கிறார். ஆனா நீங்க உங்க வழியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு முழங்கால் படியிட்டு கர்த்தரோடு கூட ஒப்புரவாங்க. கர்த்தர் நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்வான், மகிழ்வான், மகிழ்ந்து அவரை நம்புவான். எல்லா சூழ்நிலையிலும் ஒரு நீதிமானாக்கப்பட்டவன் எப்படி இருப்பான்? ஏதோ ஆசீர்வாத உலகத்துக்காக மட்டும் கர்த்தரை தேடிட்டு கீழே விழுவது வாழ்க்கையில. நீதிமான் பரிசுத்தமா வாழணும்னு என்னைக்கு தீர்மானம் பண்ணி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ தன்னை அர்ப்பணித்து ஓடும்போது அவனுக்குள் எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
எப்பொழுதும் தேவன் நம்பிக்கை இருக்கா? கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் செய்வார். அந்த விசுவாசம் இன்னைக்கு உங்களுக்குள்ள வந்திருக்கா? வரலன்னா ஏசப்பாட்ட இன்னைக்கு கேளுங்க. உங்க மேல வச்ச நம்பிக்கையில நான் கீழே விழுந்து கிடக்கிறேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி இன்னைக்கு அர்ப்பணிப்பீங்களா? கர்த்தர் நிச்சயமாக உங்களை மன்னித்து இழந்து போன கிருபைகளை கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கு கொடுப்பார். சங்கீதம் 32வது அதிகாரம் 10வது வசனம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். துன்மார்க்கர்கள் தான் அதிகமான வேதனை, அவங்களுக்கு தான் பாடு. ஆனா கர்த்தரை நம்புகிறவர்களோ அவர் எந்த நெருக்கத்தின் மத்தியில கூட நீங்க கூப்பிடுங்க, எந்த நேரத்துல ஆண்டவரை கூப்பிடலாம், எந்த வேலையிலும் கூப்பிடலாம், எல்லா நேரத்திலும் கூப்பிடுங்க. உங்க வேதனைக்கு முடிவு உண்டு. ஆனா துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. அவங்க தான் எந்திரிக்க முடியாது, அவங்க தான் இனி அவங்க செய்த கிரியை நிமித்தமாக. ஆனா அவங்க மனம் திரும்பினாதான் அவங்களுக்கு விடுதலை. ஆனா கர்த்தரை நம்பி அவரையே சார்ந்து வரீங்களே, அவரையே நம்பி இருக்கீங்களே, அப்படி உங்களுக்கு அந்த வேதனைகள்ல இருந்து நீங்க தவிக்காதபடிக்கு அவரை நம்பி எழும்புங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டீங்களே, நீங்க கீழே விழுவதில்லை. எழும்புங்க, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ள. உங்களுக்கு இந்த காலை வேளையில அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் ஆவல் உள்ளவராக அவர் இருக்கிறார். அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கிருபை நம்மளை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கும். அவருடைய கிருபை உங்க ஆத்மாவை காக்கும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. பாருங்க, சங்கீதம் 33வது அதிகாரம் 1வது வசனம். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூர்ந்து துதி செய்யணுமா? நல்லா அர்ப்பணிங்க, கர்த்தரை அர்ப்பணிங்க, கர்த்தர் இடத்தில் உங்களை அர்ப்பணிங்க, தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க, தேவனை துதி செய்யுங்க. நிச்சயமா இந்த மாதத்துல பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. தடைப்பட்ட நன்மைகள்லாம் உங்களை தேடி வருவதை காண்பீங்க. உங்க என்னென்ன ஆசீர்வாதம்லாம் காத்திருந்து காத்திருந்து கிடைக்காம இருந்தீங்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ரிமைண்ட் பண்ற. விழுந்து கிடக்குறீங்க, ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் ஆவலோடு காத்திருக்கார். நீங்க உங்களை சரி செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த புதிய மாதத்துல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. என்னென்ன காரியத்துல ஜெபிச்சு சோர்ந்தீங்களே, அதுக்கெல்லாம் ஒரு பதிலை பார்க்க போறீங்க. மறுபடியும் சொல்ற, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வாங்க, அவர் மேல் நம்பிக்கை வச்சிங்களே, எழும்பி பிரகாசிங்க. நிச்சயமாகவே செப்டம்பர் மாதத்துல ஒரு மாற்றத்தை ஆவி ஆத்மா சரீரத்துல பாப்பீங்க, குடும்பத்துல பாப்பீங்க, பிள்ளைகள் வாழ்க்கையில பார்ப்பீங்க. தடைப்பட்ட நன்மைகள் வருவதை தேடி வருவதை நீங்க காண போறீங்க. ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக, சோர்ந்து போகாதீங்க. இந்த எல்லா தடைகளையும் இந்த வேளையில கர்த்தர் உடைக்கிறார். இயேசுவின் நாமத்துல விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க.
ஆமென். ஹalleluya, ஹalleluya. அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை பிசாசின் தந்திரங்கள் இன்னைக்கு அழிக்கப்பட்டு விட்டது. பயப்படாதீங்க, இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு விடுதலை வந்துருச்சுன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி துதிங்க. கர்த்தரை நம்புறீங்களே, எப்படி என்னாலும் உங்களை காக்க அவர் போதுமானவராக இருக்க. உங்களுக்கு கிருபை சூழ்ந்திருக்கு. சந்தோஷமா துதிங்க. துக்க முகத்தோடு இருக்காதீங்க, கவலையோடு இருக்காதீங்க. எழும்புங்க, கர்த்தர் மகிமைப்படுத்த துதிக்க ஆரம்பிங்க. அப்ப பாப்பான் பிசாசான இவங்க இடத்துல ஒன்றும் நடக்காது சொல்லி உங்க இடத்த விட்டு அவன் என்ன செஞ்சிருவான்? ஓடி போயிடுவான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவனுக்கு அவனுடைய வேலையை, பிசாசு வேலையை அழிக்கவோ கொல்லவோ திருடவோ துக்கப்படுத்துறதா வேலை. ஆனா கர்த்தரை நம்புகிறவர்களோ அவர் மகிமையான, அவர் இரக்கம் உள்ளவர், தயவு உள்ளவர், கிருபை உள்ளவர், உங்களை நேசிக்கிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களுக்காக ஜீவனே கொடுத்தவர் உங்களை எப்படி கைவிடுவார்? ஆபத்து என்ன வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் உங்களை பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். உங்களை கைவிடவே மாட்டார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. நீங்க நம்புங்க, இன்னும் அதிகமா நம்புங்க, இன்னும் அதிகமா துதிங்க, ஜெயம் வரும். ஹalleluya, ஹalleluya. ஜெயம் கொடுத்துட்டார், விசுவாசிங்க. நம்ம பார்க்க போறோம், நம்ம தேவனிடத்தில் நன்மைகளை பெற்று அவரை துதிக்க போறோம், சாட்சி சொல்ல போற, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. இந்த விசுவாசம் உங்களுக்கு வருகிறதா? இந்த நம்பிக்கை இந்த காலை வேளையில் உங்களுக்கு வருகிறதா? எந்த காரியம் இருந்தாலும் எந்த விஷயத்திலும் இந்த நம்பிக்கையை விடாதீங்க. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya. உட்காரா. ஹalleluya, ஸ்தோத்திரம். இந்த 1ஆம் தேதிக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இன்று யாரெல்லாம் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து மறுபடியுமாக தேவ பிரசன்னத்துல வந்து தன்னை பாவங்களை அறிக்கை செய்து அவங்களுடைய விசுவாசத்துக்கு கேட்டு பெற்றுக்கொள்கிறார்களோ, அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. அப்பா ஒவ்வொருவரையும் ரட்சிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ரட்சிக்கப்படுவார்களாக, இயேசுவின் நாமத்தினால ரட்சிக்கப்படுவார்களாக. அப்பா நன்மைகளை பெற்று அனுபவிக்கட்டும் ஏசப்பா. யார் யார் வீட்டிலும் குடும்பத்திலும் பிரச்சனைகள் போராட்டத்தின் வழியாக செல்றாங்களோ, இன்னைக்கு அவங்க நம்பிக்கைலாம் இழந்த நிலையில் இருப்பார்களானா, இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கிற வேலையில அவர்களுடைய நம்பிக்கை பலனடைந்தப்பா அவங்க வாழ்க்கையில அவங்க ஜெபிக்கும் போதே அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா.
அவங்க துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும். வியாதி பலவீனங்கள்லாம் நீங்கட்டும் அப்பா. சுகம் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். திருமண காரியத்துக்கு தடைகளை உடையும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, இன்னும் என்னென்ன நன்மைக்காக ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்காங்களோ அந்த நன்மை ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் பெற்றுக்கொண்டு மகிழ்ந்து களி கூற செய்யுங்க. அவங்களுக்கு இருக்கிற சோர்வெல்லாம் எடுத்து போடுங்க. எல்லா கவலையும் எடுத்து போடுங்க. கர்த்தரையே நம்பி இருக்கட்டும், கர்த்தரையே சார்ந்து இருக்கட்டும். அவரை அன்றி வழியில் என்பதை புரிந்து கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தேவனை அறியாதவர்களும் தேவனை தெரிந்து கொள்ளட்டும். அவர்களுக்கு இருக்க துக்கங்கள் எல்லாம் மாறட்டும் அப்பா. ஒரு கிருபை இருக்கட்டும். அவங்க மேல உங்க கரத்தை வைங்கப்பா. அவங்க ஒவ்வொருவர் மேல உங்க கரத்தை வைங்க. ஒவ்வொரு மேல உங்களுடைய கரத்தை வைங்க. அவங்களுடைய துக்கங்கள்லாம் மாறட்டும். அவங்க உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வரட்டும். பரிசுத்தம் உண்டாகட்டும். இயேசு ரத்தத்தால் கழுவப்படட்டும். விடுதலை கிடைக்கட்டும். அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.